ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 50வது ஸ்லோகம். அதாவது திருநாமங்களை சொல்லுகின்ற ஸ்லோகங்களில் 50வது ஸ்லோகம். அதில் முதல் வரி ஒண்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்வாபனஹா ஸ்வவசஹா வியாபி நைகாத்மா நைககர்மகிருத்து. இதுதான் முதல் லைன். வத்ஸரோ வத்ஸலோ வத்ஸி ரத்னகர்ப்போ தனேஸ்வரஹா. செகண்ட் லைனை கூட நம்ம பார்க்கல. இது விசேஷம் என்னென்னா, இந்த ஸ்லோகம் எனக்குள்ள ஒரு புதிய புரிதலை உண்டு பண்ணியது. என்ன புரிதல்னு உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஸ்வாபனஹா, நம்மை கனவு காணச் செய்கின்றவன் பெருமான். அவன் நம்மளாம் சொப்பனம் பார்க்குறோம் பாருங்க, அதுக்கெல்லாம் காரணம் அவன் தான், அதை செய்விப்பவன் அவன் தான். ஸ்வாபனஹா ஸ்வவசஹா, அவன் தனக்குள் வசப்பட்டிருப்பவன், எவராலும் அவனை வசப்படுத்தப்பட முடியாது. அவனுக்கு வேறு எதுலேயும் ஃபோக்கஸ் கிடையாது, தனக்குள்ளே தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பான். ஸ்வவசஹா வியாபி, அதே சமயத்தில் எல்லா இடத்திலும் பறந்து நிற்பவன். கரந்தெங்கும் பரந்துளன், எல்லா இடத்திலும் மறைந்து, கரந்துன்னா மறைந்து எல்லா இடத்திலும் பரகி இருப்பவன். கரந்தெங்கும் பரந்துளன், இது நம்மாழ்வாருடைய எக்ஸ்பிரஷன். கரந்தெங்கும் பரந்துளன், அதுதான் வியாபி. நெய்க ஆத்மா, அவன் ஒரு ஆத்மா கிடையாது. அவன் எல்லாமுமாக இருப்பதனால எல்லாவற்றிலும் அந்தராத்மியாக இருப்பவன். அதனால் நெய்க ஆத்மா நெய்க கர்ம கிருத்து. அவன் ஒரே ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்க மாட்டான், பலவித காரியங்கள் அவனால் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கும். அதுதான் அர்த்தம். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட இந்த பொதுவான அர்த்தம். ஸ்வாபனஹா ஸ்வவசஹா வியாபி நெய்க ஆத்மா நெய்க கர்ம கிருத்து. இதில் என்ன புரிதல் நமக்கு? ஸ்வாபனஹா கனவு காண வைக்கிறான் என்றால், கனவு எதனால் வருது? நாமெல்லாம் எதை ட்ரீம் பண்ணுறோம்? நமக்குள்ள ஒரு கருத்து உருவாயிற்று, அதற்கு மேலே வர்றது தான் கனவுகள். ஆக நம்மை கருத்துக்களை உண்டாக்குவதற்காக உண்டாக்குவான் நமக்குள்ள, அதுதான் ஸ்வாபனஹா. ஸ்வவசஹா வியாபி, அவன் தன்னுள்ளே ஈர்க்கப்பட்டிருப்பவன், எல்லா இடத்திலும் பறந்து கிடப்பவன். இது திருப்பி இந்த மூணு இருப்பவன். இந்த ஸ்வாபனஹாங்கிறதுனால தான் நம்முடைய கருத்துக்களுக்கு ஏற்ப தான் நம்ம காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் ஆச்சு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். கரெக்டாக? அதனால் நாம் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் காரணம் அவன்தான்.
நம்மை காரியங்களை செய்விக்கின்றான். வெறும் கனவு காண்றது மாத்திரம் இல்லை, நாம் செய்கின்ற காரியங்களை நம்மை செய்ய தூண்டுவதும் அவன்தான் அப்படிங்கிறது தான் இங்கே ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ முக்கியமான விஷயம், நான் செய்யவில்லை, ஏதோ என்னை செய்விக்கிறது அப்படிங்கிற இதற்கு நாம் நமக்கு அந்த அந்த அர்த்தத்துக்கு நாம் போகிறோம். இப்போ இதைத்தான் கேனோபனிஷத்து, கேன உபனிஷத்துன்னு அந்த அந்த உபனிஷத்தில் கேன உபனிஷத்து, கேனன்னா யாரால் உபனிஷத்து, யாரால் உபனிஷத்துன்னு அதுக்கு பேர். காரணம் என்னன்னா, நான் ஸோ கேன உபனிஷத், யாரால் உபனிஷத்து, நான் கேட்கிறேன், உண்மையில் யார் கேட்டார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். யாரால் கேட்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். நான் பேசுகிறேன், யார் பேசினார்கள், கேன உபனிஷத்தோட அர்த்தம். ஸோ இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். காரியங்கள் நடக்கின்றன, நாம் அதை செய்வதில்லை, அவைகள் அவைகள் நடக்கும்படியாக செய்கிறான் சுவாமிங்கிறது தான் இந்த சுவாபனகாங்கிற அந்த சாதாரண அந்த கனவு காண வைக்கிறான்கிற சாதாரண அர்த்தத்திலேருந்து விலகி போகிறது. மெதுவாக மெதுவாக என்னிடம் தோன்றியது ஒரு பீரியட் ஆஃப் டைம். இந்த அர்த்தம் படிக்க படிக்க நான் ஏதும் செய்வதில்லை. பகவத்கீதையில் நைவ கிஞ்சித் கரோமி, நைவ கிஞ்சித் கரோமி, நான் ஏதும் செய்வதில்லை அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரஷன் வரும். தத்துவம் உணர்ந்தவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், நான் ஏதும் செய்வதில்லை. இது பெருமானுடைய வார்த்தை. இது நான் ஒன்றும் செய்வதில்லை என்கிற எண்ணம் விஷயம் தெரிந்தவர்களிடம் தோன்றுகிறது, அதான் அர்த்தம். இதே இன்னொரு பகவத்கீதையில் இன்னொரு எக்ஸ்பிரஷன் இருக்குது. அதில் கண்ணன் சொல்கிறான், ஈஸ்வரஹா சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானாம் யந்திராரூடாணி மாயையா. அர்த்தம் வேற ஒன்றும் இல்லை. இந்த ஈஸ்வரன் என்பவன் எல்லாருடைய உயிரினங்களின் இதய தேசத்தில் இருக்கிறான். இதயங்கிறது ஃபிசியலாஜிக்கல் இல்லை, கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷயம், அந்த மனசில் இருக்கானான். ஸோ ஈஸ்வரா சர்வபூதானாம் ஹிருத்தேஷே அர்ஜுனன் கூட்டு திஷ்டதி இருக்கிறான். அவன் என்ன பண்ணுறான்? சர்வபூதானாம் எல்லா உயிரினங்களையும் யந்திர ஆரூடாணி ஒரு எந்திரத்தின் மேல் ஏற்றி வைத்து பிராமயன் சுழற்றுகிறான் அப்படின்னு அர்த்தம். அது நாம் எல்லாம் ரோபோ மாதிரி தான், பெருமான் எவ்வாறு ஏற்பாடு செய்திருக்கிறான். இதனால் என்ன, இந்த எல்லாத்தையும் சேர்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். நாம் ஏதும் செய்வதில்லை, எல்லாம் நம் வழியாக செய்யப்படுகின்றன, அதை செய்பவன் பெருமான், இதான் அர்த்தம். இதை புரிதல் வந்ததுன்னா என்ன ஆகும்னா, நமக்கு யார் மேலேயும் கோபம் வராது.
இந்த புரிதல் வந்தால் என்ன ஆகும்னா, ஒரு காரியத்தினால் ஏற்படுகின்ற வெற்றி தோல்விகள், நஷ்டங்கள், பாராட்டுதல்கள், இல்லை வேறு நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு வர போகிறதில்ல, எல்லாம் பெருமானுக்குத்தான் போகிறது அப்படிங்கிற நினப்பு வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. இதனால் என்ன ஆகும்னு கேட்டால், நாம் செய்கிற காரியங்களில் நாம் ஒரு விருப்பு வெறுப்பின்றி நமக்கு தெரிந்த ஞானம், நமக்கு தெரிந்த அனுபவம் எல்லாத்தையும் வச்சுட்டு மிக நன்றாக செய்ய ஆசைப்படுவோம், இல்லை செய்வோம், நல்ல முயற்சியில் செய்வோம். அதனால் காரியம் நன்றாக நடைபெறும். இதுதான் முக்கியம். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, இது நடக்கிறதுக்கெல்லாம் இந்த ஒரு பக்குவம் வர்றதுக்கோசரத்துக்காக இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்குன்னு அடியனுடைய அபிப்பிராயம். இது எனக்கு மெதுவாக வந்தது. அப்புறம் நம்ம மற்றவரையெல்லாம் குறை சொல்ல மாட்டோம். ஏன்னா அவன் செய்யலை, பெருமானம்பார் அவர்களை செய்ய வைக்கிறான்ங்கிற நினைப்பு வந்ததுன்னா நம்ம அவங்கள கோச்சிக்க முடியாது, பெருமாளை தான் கோச்சிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நினைப்பு வரும். அதனால் நமக்கு நட்பு இருக்கோ இல்லையோ விரோதிகள் வரமாட்டார்கள். யாரையும் நாம் அனாவசியமாக திட்டமாட்டோம். இந்த மாதிரி ஒரு நல்ல சுமூகமான நிலையில் இருப்பதற்கு இந்த நினப்பு உதவும் என்பது உதவுகின்றது என்று அடியனுடைய அபிப்பிராயம். இதுதான் இந்த ஸ்லோகத்தினால் எனக்குள் ஏற்பட்ட பாதிப்பு, ஒரு புரிதல். உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை வேறு எண்ணம் இருந்தால் மாற்றிக்கொள்ளலாம். நான் சொல்வது தான் சரி என்று நான் சொல்லவில்லை. இது எனக்குள் எழுந்த அபிப்பிராயம். இதை பயன்படுத்தி வாழ்க்கையை நன்றாக அனுபவியுங்கள். புரியுதுங்களா? யாரையும் குறை சொல்லாதீர்கள், உங்களையே குறை சொல்லிக் கொள்ளாதீர்கள். உங்கள் இதெல்லாம் இதான் இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான விஷயம்னு அடியனுடைய அபிப்பிராயம். திருப்பி அந்த ஸ்லோகத்தை ஒரு தரம் பிடிச்சிடலாம். ஸ்வாபனஹா ஸ்வவசஹா வியாபி நைகாத்மா நைககர்மகிருத்து. ஸ்லோகம் முழுக்க வத்ஸரோ வத்ஸலோ வத்ஸி ரத்னகர்ப்போ தனேஸ்வரஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.